போது ரசூல்லாவுக்கு மட்டும்தான் ஆர்டர் போடுறோம். எனவே நபியே, நீர் அல்லாவின் வழியில் போர் புரிவீராக, உம்மை தவிர வேறு யாருக்கும் நீர் பொறுப்பாளி அல்ல. ஆயினும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு போர் புரியும்படி ஆர்வமூட்டுவீராக. அல்லாஹ் இறை மறுப்பாளர்களின் பலத்தை முறியடிக்கும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. அல்லாஹ் அனைவரையும் விட வலிமை மிக்கவன், மேலும் தண்டிப்பதில் கடுமையானவன். இது நாலு எண்பத்தி நாலு. இது வந்து பார்த்தீங்களா, இந்த நாலு எழுபத்தி ஏழுலேருந்து அந்த சீக்வன்ஸ் தெரியும். கைகளை கட்டி கொள்ளுங்கள்னு சொல்லும்போது கம்முன்னு இருந்தீங்க. இப்போ அடின்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்ச நாள் போர் தள்ளி போயிருக்கக்கூடாதான்னு பேசுகிறீங்க. அல்ல டக்குன்னு என்ன பண்ணுறான், உங்கள் கூட என்னடா பேச்சு, போ கட் பண்ணு நபி, நீ போய் சண்டை போடுங்க போ, ஒரே பேச்சு, நீங்கள் போய் சண்டை போடுங்க போ, வேறு யாருக்கும் உங்களெல்லாம் பொறுப்பு கிடையாது போங்க, நீங்கள் யாருக்கும் நான்லாம் எதுவும் கேட்க மாட்டோம், ஏன் இவரை கூப்பிட்டு வரல அவரை கூப்பிட்டு வரல, வேணா ஜென்ரலாக ஒரு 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 அட்வைஸ் மட்டும் பண்ணுங்க, ஒரு ரெக்கமெண்டேஷன் மட்டும்தான், கடமை கிடையாது உங்களுக்கு, நபிக்கு மட்டும்தான் கடமை. யாரெல்லாம் பின் வாங்குறீங்களோ வாங்கி, எப்படி இருக்கும் பிடிச்சி அப்படியே. அதனால தான் இவங்க அந்த இடத்துல அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, தெரியுதா? மூசா நபி சொன்ன மாதிரி நாங்கள், மூசா நபி கிட்ட அந்த சமுதாயம் சொன்ன மாதிரி நாங்கள் சொல்ல மாட்டோம். அன்சாரிகள் வந்து அந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து அவங்க சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு இது டிஃப்ரெண்ட்டு பாருங்க. அல்லாஹ் வந்து டோட்டலாக உம்மத் மேலே கடமை ஆக்கலை, ஆப்ஷனல் தான். விரும்புனா செய், விரும்புனா செய், விரும்பலை அப்படின்னா உழும்பு கேட்கும்போது கேட்பான், ஏன் விரும்பலை, பிடிக்கிற வரைக்கும் பிடிப்பான். ஆர்டர் எங்கேயும் கிடையாதுப்பா குரானில், நீங்கள் சொன்னது உண்மைப்பா, நானும் ஒத்துக்கிறேன். எங்கேயும் எங்கேயும் உத்தரவுலாம் இல்லை, நபிக்கு கடமையா. யாரோ நபி முகமது சல்லா செல்லம், இந்த அப்துல்லாவுடைய மகன் ஒருத்தர், இந்த அரபுகளில் ஒருத்தர், அவருக்கு கடமையாம்மா. சரி அவரை ஃபாலோ பண்ணால் ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு நம்புறவங்களுக்கு மட்டும் கடமையா, மற்றவங்களுக்கெல்லாம் யாருக்கும் கம்பல்ஷன் கிடையாதுன்ட்டு அல்லாவே சொல்லிட்டான். நபியே, நீர் அல்லாவின் வழியில் போர் புரிவீராக, உம்மை தவிர வேறு யாருக்கும் நீர் பொறுப்பாளி அல்ல. ஆயினும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஆர்வமூட்டுவீராக. அல்லாஹ் இறை மறுப்பாளர்களின் பலத்தை முறியடிக்கும் காலம் வெகு தூரம் இல்லை. அல்லாஹ் அனைவரையும் விட வலிமை மிக்கவன், மேலும் தண்டிப்பதில் மிக கடுமையானவன். அப்போ இந்த இடத்துல வந்து கம்பல்ஷன் வந்து என்ன ஆயிருது, ஹைலி ரெக்கமெண்டட் மட்டும் ஆயிடுச்சு. இப்போ எங்களுக்கு ரேலியில் வந்து ரூல்ஸ் இருக்கும், இந்த காருக்குள்ளே ஹெல்மெட்டு போடுறதுக்கு, டூ வீலரில் கம்பல்சரி, காருக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஹைலி ரெக்கமெண்டடுன்னு போட்டுருவோம், அவ்வளோதான். போட் விரும்புனா போட்டுக்கலாம், ஆனால் ரொம்ப வலியுறுத்தி நாங்கள் சொல்கிறோம், அவ்வளோதான். ஆனால் ஃபைன் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. நபியே, இனி அவர்களுக்கு ஆதமுடைய இரு மகன்களின் வரலாற்றை கூடுதல் குறைவின்றி எடுத்துரைப்பீராக. இப்போ இந்த இடத்துலேருந்து அல்லாஹ் அங்கே ஒரே ஒரு சீன் தான் அந்த போர்க்களத்தில் நடந்தது. ஆனால் நபி குட் பை சொன்ன இடம் அது. அதுக்கப்புறம் மூசா நபி என்ன ஆனார், என்ன நடந்துச்சு, அவர் அவ்வளோ பெரிய மூசா நபியை பற்றி பிறந்ததுலேருந்து எல்லாத்தையும் எல்லாம் லிஸ்ட்டு போட்டு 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 இது இங்கே, இது இங்கே, இது இங்கே, மூசா நபி அவ்வளோதான். அதுக்கப்புறம் அட்ரஸ்லாம் போயிட்டார். தர செகண்டு லார்ஜஸ்ட்டு உம்மத். ஃபஸ்ட்டு வந்து நம்ம, ரெண்டாவது வந்து அவங்க. மூசா நபி அவ்வளோதான், காணாமல் போயிட்டார். இதெல்லாம் ஒரு வரலாறுன்ட்டு எழுத சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் அதோட கழட்டி விட்டான். இதோட அல்லாவுடைய கோபத்துக்கு ஆளானவங்க தான், அதோட முடிஞ்சு போச்சு. கடைசியாக வரும் நாற்பது நாற்பத்தஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே கடைசியாக அந்த ஃபைனல் டச்சப் எல்லாம் கொடுப்பான். நபியை இனி அவர்களுக்கு ஆதமுடைய இரு மகன்களின் வரலாற்றை கூடுதல் குறைவின்றி எடுத்து இருப்பார். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஆதம் நபியோடைய வரலாறுக்கு போகிறான். ஏன் இந்த இடத்துல ஆதம் நபியோடைய வரலாறுக்கு போகிறான்? இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குள்ளே நடந்த அதே விஷயம்தான் இன்றைக்கி வந்து இந்த ரெண்டு உம்மத்துகளுக்கு மத்தியிலும் நடக்குது. ஆதம் நபிக்கு ரெண்டு மகன்கள், இப்ராஹிம் நபிக்கும் ரெண்டு மகன்கள். ஆதம் நபியுடைய மகன்களில் யார் அல்லாவுக்கு பிரியமானவன் அப்படிங்கிறது ஒரு போட்டி. இப்ராஹிம் நபியுடைய ரெண்டு மகன்களில் ரெண்டு உம்மத்தில் யார் அல்லாவுக்கு பிரியமானவர்கள், இதே போட்டி. அங்கே என்ன நடந்துச்சு, இங்கே என்ன நடந்துச்சு? ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேருமே பிரியமானவர்களாக மாறி இருக்கலாம் என்ன. ஆனால் இவங்க எப்படி திங்க் பண்ணாங்க, இவங்க எப்படி திங்க் பண்ணாங்க? அல்லாஹ்விடத்தில் பிரியமாகிற நெருக்கம் கொள்வதற்கு ஈஸியஸ்ட் ஆப்ஷனாக இவங்க எதை பார்த்தாங்க? அதனால் அல்லாஹ் என்ன பண்ணுறான், அங்கே இந்த இடத்துல அந்த வரலாறு கொண்டாந்து ஃபிட் பண்ணுறான். ஏன்னா மூசா நபி பின்னாடி வந்தாங்க, ஆதம் நபி எப்போ வந்தாங்க, அப்போ அவங்களுக்கு இவங்களுக்குமான கேப் பாருங்க. அவர்கள் இருவரும் குர்பானி கொடுத்த போது அவர்களில் ஒருவருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஆனால் மற்றொருவருடையது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இது வந்து குர்ஆன் சொல்லுது. இது பைபிளில் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆபேலுங்கிறவன் ஒருத்தன், காயினுங்கிறது ஒருத்தன். இந்த ஆபேல் ஆடு மேய்ப்பவன் அவன். அவன் யார்? கால்நடைகளை வளர்ப்பவன். இவங்க யார்? காயின் யார் அப்படின்னா விவசாயி, நிலத்தை பண்படுத்துபவன் ஆனான். இது வந்து ஆதியாகமம் நாலாவது அதிகாரத்தில் ரெண்டாவது வசனத்துலேருந்து அப்படியே தொடர்ச்சியான சம்பவங்கள் நம்ம பார்க்க முடியும். சில நாட்கள் சென்றன. காயின் நிலத்தினிலிருந்து ப நிலத்தின் பலனிலிருந்து ஆண்டவருக்கு காணிக்கை கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையிலிருந்து கொழுத்த தலையீறுகளை கொண்டு வந்தான். ஆண்டவர் ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கனிவுடன் கண்ணோக்கினார். ஆனால் காயினையும் அவனுடைய காணிக்கையையும் அவர் கனிவுடன் கண்ணோக்கவில்லை. எனவே காயின் கடுஞ்சினமுற்றான், அவன் முகம் வாடியது. ஆகவே ஆண்டவர் காயினிடம், நீ ஏன் கோபமுற்றிருக்கிறாய்? உன் முகம் வாடியிருப்பது ஏன்? நீ நல்லது செய்தால் உயர்வடைவாய் அல்லவா? நீ நல்லது செய்யாவிட்டால் பாவம் உன்மேல் வேட்கை கொண்டு உன் வாயிலில் படுத்திருக்கும், நீ அதை அடக்கி ஆள வேண்டும் என்றார். அப்போது விவசாயி இவன் கொண்டாந்து இதை கொடுக்குறான். இவன் என்ன பண்ணுறாரு, இன்னொருத்தர் அவர் வந்து ஆடுகள் கொண்டாந்து கொடுக்குறாரு. ஆனால் இவன் என்னவோ ஒன்று பண்ணியிருக்கான். ஒன்று அதை இதில் சொல்லக்கூடிய அந்த விஷயத்துலேருந்து நம்ம என்ன புரிய முடியுதுன்னா, ஒன்று ஒரு ஒரு கழிச்சலாக இருக்கும்ல, இந்த இந்த கடலக்காய் போட்டிங்கன்னா கூட சில கடலக்காய் பெருசாக இருக்கும், சில கடலக்காய் சின்னதாக இருக்கும். அந்த பெரிய கடலக்காய் வந்து என்ன பண்ணுவாங்க, விதைக்கு எடுத்து வச்சுருவாங்க. ஏன்னா அடுத்து அது பயிரிடும்போது அந்த அந்த பெரிய கடலக்காய் போட்டால் அது நல்லா ஆரோக்கியமாக வளரும்ன்ட்டு இந்த சின்ன கடலக்காயெல்லாம் கழிச்சு விட்ருவாங்க. அது மாதிரி ஏதோ ஒன்று கழிச்சலை கொண்டாந்து இவன் வச்சுருக்கான்.
அந்த விளைநிலத்தில் விளைஞ்சதில் கழிச்சலை கொண்டாந்து படையலுக்கு வச்சுருக்கான் அல்லாவுக்கு. இவன் என்ன பண்ணியிருக்கான், கொழுத்த தலையீறு, அதாவது இருந்ததே பெஸ்ட்டு ஆடுகள் எடுத்துகிட்டு வந்து இவன் கொடுத்துருக்குறான். அப்போ இங்கே டிஃப்ரெண்ட், ஏன் அல்லாஹ் இதை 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 அக்செப்ட் பண்ண ஏன் இதை வெறுத்தான் அப்படிங்கிறது இதில் வந்து தெரியுது. அதுக்கு இரண்டாம் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த இடத்துல இந்த குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஆனால் மற்றொருடையது அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இரண்டாம் அவர் கூறினார், நிச்சயமாக நான் ஒன்றை கொன்று விடுவேன் என்று கூறினார். அதற்கு முதலாமனவர் கூறினார், இறையச்சமுடையோரின் வழிபாடுகளை மட்டுமே அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். நீ என்னை கொல்வதற்கு கை நீட்டினாலும் நான் உன்னை கொல்வதற்கு கை நீட்ட மாட்டேன். என் அகிலத்தின் அதிபதியாகிய அல்லாஹ்வுக்கே அஞ்சுகிறேன். காயின் வந்து என்ன யோசிக்கிறான், நிச்சயமாக நான் உன்னை கொன்று விடுவேன். அப்போது குர்பானி ஏற்க ஏற்கப்படல, இப்போ என்ன பண்ணலாம்? ரெண்டு வச்சதுனால அல்லாஹ் ஏற்கலை, ஒன்றே ஒன்று வச்சா அல்லாஹ் ஒன்று கூட ஏற்காமல் போவாங்கிறான். அந்த சென்ஸ் அவனுக்கு இல்லை. ரெண்டு பேருதுமே அது கணக்கு என்னென்னா, இருக்கிறது ஸ்டூடெண்ட் ரெண்டு பேர், அவன் பாஸு நான் ஃபெயிலு, அவனை போட்டு தள்ளிட்டா நான் மட்டும்தானே இருக்கேன், அப்போ நான் பாஸு. இது இது எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பாரு எப்படி. இந்த ப்ரிப்பரேஷன் தான் இன்றைக்கி இவங்க பண்ணுறாங்க. இருக்கிறது ரெண்டு உம்மத்து, எப்படியும் இப்ராஹிம் நபியுடைய வம்சத்துக்கு தான் அல்லாஹ் கொடுத்தாகணும். அல்லாஹ் லாக் ஆகிட்டான். இப்போ இருக்கிறது ரெண்டே ரெண்டு சந்ததி தான். அந்த பிளட்டு பியூரிட்டியாக வர்றது ரெண்டு தான். ஒன்று ரசூ ரசூல்லாவுடைய அந்த அரபுகள், இன்னொன்று நாங்கள் காலி பண்ணி விட்டுடலாம். அதே பிளானிங் பண்ணுறாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், ஏன்டா உங்கள் புத்தி மாறவே மாறாதா? ஆதம் நபி காலத்திலிருந்து உங்கள் புத்தி மாறாதா? ஏன் ஒரு இரையச்சம் உடையவராக ஆகி ரெண்டு பேரும் குட் புக்கில் வர முடியாதா? ஆனால் என்ன பிரச்சனை? லீடர்ஷிப் அவராச்சே. என்ன பிரச்சனை? கிப்லா அவருதாச்சே. என்ன பிரச்சனை? வேதம் அவருதாச்சே. என்ன பிரச்சனை? லாங்குவேஜ் அவருதாச்சே. இந்த மொழி வரி எவ்வளோ வேலை பண்ணுது. இன்றைக்கும் மொழி பிடிச்சி என்ன காண்டு திணிக்கிறியா திணிக்கிறியா திணிக்க இப்போ திணிக்கப்பட்டுருச்சுல்ல அரபி மொழி. இனி கா இனி காசால பேசிகிட்டு இருந்த மக்களுடைய மொழி என்ன? ஈசா நபி என்னத்தை பேசுனாங்களோ அதுதானே பேசுனாங்க. இப்போ இன்றைக்கி இருக்கிற காசால மக்கள் என்ன என்ன பேசுகிறாங்க? அரபி தான் பேசுகிறாங்க. எப்படி மாறிச்சு? இவங்க போனாங்க, கற்றுக் கொடுத்தாங்க. அந்த மக்கள் இந்த மொழியை தூக்கி போட்டு, மொ மொழி வந்து ஒரு அடையாளம் கிடையாது, இனம் ஒரு அடையாளம் கிடையாது, கலாச்சாரம் ஒரு அடையாளம் கிடையாது, அல்லாஹ்வுடைய தீன் தான் ஒரு அடையாளம்ங்கிறது எல்லாத்தையும் திறந்து போட்டாங்க பாருங்க. அப்போ அதை வச்சுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க பாருங்க வந்து எரிகள், இவங்க வந்து அந்த மொழி பேசுகிறாங்க, நாங்கள் வந்து ஈசா நபியுடைய மொழி பேசுகிறோம், இவங்க புது மொழி பேசுகிறாங்க. அடே முட்டாள்களாக, அவங்க புது மொழி பேசலை, அல்லாஹ்வுடைய வேதம் என்ன மொழியில் இருக்கோ அந்த மொழியை அடாப்ட் பண்ணிட்டாங்க. ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லோரும் அடாப்ட் பண்ணிட்டாங்க. ஆஃப்ரிக்கன்ஸ் ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லாம் அவங்க அரபியில் தான் பேசுகிறாங்க. சூடானு இவங்களாம் எங்கேருந்து, இவங்களாம் அரபி கிடையாது, இவங்களாம் வேறு லாங்குவேஜ், எல்லோரும் அடாப்ட் பண்ணிட்டாங்க. நம்ம மட்டும் அடாப்ட் பண்ணாமல் விட்டோம். அது பேசி இருந்திருக்கணும். அது வந்து நம்ம அந்த அந்த டிரான்ஸ்லேஷன் நிலமை நமக்கு வந்திருக்கக்கூடாது.
அதுக்கான வா வாய்ப்புகள் வந்து நம்ம இன்னி வரைக்கும் வந்து பாருங்கள், அதுக்கான வாசல் திறந்து வைக்கவே இல்லை. ஏன்னா ஆலிம்கள் வந்து அதை மட்டும்தான் தங்களுடைய அசட்டாக பார்க்குறாங்க. இந்த ஒன்று மட்டும்தான் நமக்கு இருக்கிற கிரிப்பு சம்பாதிக்கிறதுக்கு. இதை மட்டும் லூஸ் பண்ணி விட்டோம்னா ஆளாளுக்கு அரபி படிச்சுட்டு பயங்கர அலப்பறை பண்ணுவாங்க. டிரான்ஸ்லேஷன் படிச்சுட்டு இந்த பயப்புள்ளையும் கேட்குற கேள்விக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியல, போட்டு மடக்கு மடக்குன்னு மடக்கிறானு. ஏன்னா காமன் சென்ஸ் இருக்குல்ல, இவங்களுக்கு அது கிடையாது நிறைய பேருக்கு. அதில் என்ன பண்ணிடுறாங்க, இந்த ஒரு கிரிப்பை அந்த ஹோல்டு வச்சு அந்த தொழில் தெரிஞ்சவன் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த தொழில் டெக்னிக் சொல்ல அவங்களுக்கு தெரியும். அந்த தொழில் நுணுக்கம் வந்து கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. சில இடத்துல போட்டிருப்பாங்க, அந்நியர்கள் உள்ளே வரக்கூடாது, ரெஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு. உள்ளே போனால் ஏன்னா ஒன்றும் இருக்காது, ஈஸியாக கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் கேஎஃப்சி என்ன பண்ணுவோம், சீக்ரெட் ரெசிபி அப்படின்னு போட்டு வச்சுப்பாங்க பாரு. என்னென்ன அதில் உள்ளே இருக்குன்னு சொல்லி போடும்போது பார்த்தா இது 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 ப்ளஸ் சீக்ரெட் ரெசிபி. கொக்கோ கோலாவிலையும் அதே தான், இது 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 இப்போ சீக்ரெட்டு ஃப்ளேவரு. அது மட்டும் அது மட்டும் சொல்ல மாட்டேன், மீதி எல்லாம் சுகர் இவ்வளோ இருக்குது, சோடியம் இவ்வளோ இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, ப்ளஸ் ஒரு சீக்ரெட் இருக்குது, அவ்வளோதான். இப்போ இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தை அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த மிஷனை கெடுத்துடணும். அவங்க எதை கெடுத்துடணும்னு விரும்பினாங்க பார்த்தீங்களா? அப்போ ரசூல்லாவை கொல்லணும்னு ஆசைப்பட்டாங்க. பல முயற்சிகள் இது எடுக்கப்பட்டது. அப்போ இதில் இன்னொரு இதுவும் கிளியர் பண்ணிடணும். என்ன அப்படின்னா, நீ என்னை கொல்வதற்கு கை நீட்டினாலும் நான் உன்னை கொல்வதற்கு கை நீட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அகிலத்தின் அதிபதியாகிய அல்லாஹ்வுக்கே அஞ்சுகிறேன். அப்போனா ஒருவர் நம்ம கொலை செய்ய வரும்போது நாம் என்ன பண்ணணும்? இப்படி தான் நடந்துக்கணுமா? வாப்பா கொல்லு, நீ என்னை கொல்ல ட்ரை பண்ணாலும் நான் பண்ண மாட்டேன் அப்படி அப்படி கிடையாது. இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா, அவர் புரிஞ்சுக்கிட்டார். அதாவது என் மேலே அண்ணன் அவன் அந்த சகோதரன் வந்து கோபமாக இருக்கான், என்னை கொலை செய்கிறதுக்கு திட்டம் தீட்டிகிட்டு இருக்கிறான், பல அட்டம்ப்ட் நடந்திருக்கலாம். அதை நினச்சிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி நியூஸ் வந்திருக்கு, ஆனாலும் நான் உன்னை கொல்றதுக்கு திட்டம் தீட்ட மாட்டேன். ஏன்னா முதல்ல அதாவது கொலை கொலை செஞ்சால் அது குற்றம், கொலை செய்ய நினச்சது அப்படிங்கிறது வந்து அது குற்றமாக நீங்கள் வந்து ப்ரூஃப் பண்ண முடியாது. அதுவும் குற்றம் தான், ஆனால் அது குற்றமாக ப்ரூஃப் பண்ண முடியாது. நினச்சேன்னு எப்படி சொல்ல, நீ ஏன்பா என்ன போய் அப்படி தப்பாக நினைக்கிற அப்படிமா, செ செஞ்சதுக்கப்புறம் கேட்க மாட்டாங்கிற தைரியத்தில் அது வரைக்கும் அவன் ஓடிட்டு இருப்பான். ஸோ அந்த மாதிரி நடக்கும்போது இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் நீ என்ன வேணாலும் எனக்கு எதிராக பிளானிங் பண்ணிக்கோ, ஆனால் நான் ஒரு பிளானிங்கும் ஒன்றை கொல்றதுக்கு பண்ண மாட்டேன். கொல்றவனை அதாவது ஃப்ரண்ட்லேயே முன்னாடி நான் அட்டாக் பண்ணிக்குவேன்ல, அந்த மாதிரி ஃப்ரண்ட்லேருந்து அட்டாக் பண்ணுறது குற்றங்கிறதும் எல்லாம் இந்த இடத்துல புரிய வைக்கிறேன். அப்போ இதனால் இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கும், என்னென்னா இஸ்ரேல் வந்து இவ்வளோ இவ்வளோ இது பண்ணுது, நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக முதல்ல நம்ம அவங்கள வந்து காலி பண்ணணும். இந்த ப்ரீஎம்டிவ் அட்டாக்கு அப்படிங்கிற ப்ரீஎம்டிவ் அட்டாக் வந்து பண்ணக்கூடாது, தேவையில்லைங்கிறாங்களா. அது வந்து நீங்கள் முன்னாடி வந்து ப்ரிப்பரேஷன் இருக்கட்டும், அது வேறு விஷயம். அட்டாக் நான் சொல்கிறது இவன் அடிச்சிருவான்னு சொல்லி முன்னாடி அட்டா அடிச்சிடக்கூடாது.
அது சில ரெட் லைன் இருக்கும். அது வந்து இப்போ இப்போ புட்டின் வந்து சில ரெட் லைன் விதிக்கிறாரு, நேட்டோவில் சேரக்கூடாது, அதெல்லாம் அவங்க சேட்டைகள் பார்த்துட்டே வர்றாருல. அவங்க எத்தனை நாடுகள் சேர்ந்தாங்க? தொண்ணூற்றி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு நாடுகள் சேர்ந்தாங்க. அங்கே நிறுத்தினது என்ன, அந்த ஜெர்மனியோட அந்த அந்த பெர்லினோட அந்த அந்த செவுரோட நிறுத்தப்பட்டது. இதுக்கு த இதை தாண்டி நாட்டோ வரக்கூடாதுன்ட்டு ஜெர்மனியை அட்டாச் பண்ணிட்டாங்க. அதுக்கு பக்கம் அதுக்கப்புறம் போலண்டு, லித்துவேனியா, எஸ்டோனியா, அந்த இந்த மாதிரியான நிறைய நகரங்கள் வந்து அட்டாச் பண்ணி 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 நேட்டோட எக்ஸ்பென்ஷன் கொண்டாந்து உக்ரைன் வரைக்கும் நிறுத்திட்டாங்க. அப்போ இது வந்து ப்ரீஎம்டிவ் அட்டாக்னு சொல்ல முடியாது. இது வந்து ஆல்ரெடி டூ லேட்டு தான். வாய்ப்பு கொடுத்து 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 கவுண்டிங் கொடுத்து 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 கடைசியாக தான் இது வந்து அவர் வந்து அட்டாக் பண்ணுறாரு. அப்போ இந்த இடத்துல அது வரும்போது அவர் சொல்கிறார், இது பைபிளில் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தொட ஆதியாகமம் தொடக்க நூலில் அதில் வருது, காயின் தன் சகோதரன் ஆபேலிடம் நாம் வயல்வெளிக்கு போவோம் என்றான். அவர்கள் வெளியில் இருந்தபோது காயின் தன் சகோதரன் ஆபேலின் மீது பாய்ந்து அவனை கொன்றான். வா தோட்டத்துக்கு போகலாம், நல்லா விளைஞ்சிருக்கு, அதை பார்க்கலாம் அப்படிங்கிற ஏதோ ஒன்று காமிச்சு எதுக்கோன்னு கூப்பிட்டு போகிறான். அதை குளிக்க கூப்பிட்டு போகிறான், ஏதோ ஒன்று கூப்பிட்டு போகிறான். கூப்பிட்டு போயிட்டு திடீர்னு அவன் மேலே பாஞ்சு வந்து என்ன பண்ணுறான், கொலை பண்ணிடுறான். ஆண்டவர் காயினிடம் உன் சகோதரன் ஆபேல் எங்கே என்று கேட்டார். அப்போ அந்த வானத்திலிருந்து திரைக்கு அப்பாலிருந்து அல்லாஹ் பேசுவது வழக்கமாக இருந்திருக்கு. அது வந்து பனி இஸ்ராயல்கள் வரைக்குமே அது தொடர்ந்துருக்கு. அப்போ கேட்குறான் அல்லாஹ் எங்கே அப்படின்னு கேட்டால், அதற்கு அவர் அவன் எனக்கு தெரியாது, நான் என்ன என் சகோதரனுக்கு காவலாளியா, நக்கல் வருங்க, நான் என்ன அவனுக்கு ப்ரொடெக்ட், நானும் அவனுக்கு வாட்ச்மேனா அப்படின்னு கேட்குறான். அதற்கு ஆண்டவர், நீ என்ன செய்து விட்டாய்? உன் சகோதரனின் இரத்தத்தின் குரல் மண்ணிலிருந்து என்னை நோக்கி கதறிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது உன் கைகள் சிந்திய உன் சகோதரனின் இரத்தத்தை தன் வாய் திறந்து குடித்த மண்ணை முன்னிட்டு நீ சபிக்கப்பட்டிருக்கிறாய். அந்த மண்ணில் நீ ரத்தம் சிந்தினல, அதனால் நீ சபிக்கப்பட்ட. ம நீ மண்ணில் பயிரிடும்போது அது இனிமேல் உனக்கு பலன் தராது. இனிமேல் நீ பயிர் பண்ணுவ, முளைக்காது முளைக்காது. மண்ணுலகில் நீ நாடோடியாக அலைந்து திரிவாய், உனக்கு சோறு இல்லாமல் நீ அலைஞ்சு திரிவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா.